ஹாய் ஹலோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேசினிமா நானும் உங்கள் ஜெக் கூலி அண்ட் டூ மூவி ரிலீஸ் ஆகி இன்னியோட சிக்ஸ்டீன் டேஸ் ஆகுது இந்த ரெண்டு மூவிக்கும் ஃபிஃப்டீன் டேஸுக்கான வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்டு தான் பார்க்க போகிறோம் ஸ்டார்டிங் வித் கூலி இந்த மூவி டே ஒனில் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் நைன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது டே டூல நைன்ட்டி ஃபோர் க்ரோர் டே த்ரீல செவன்ட்டி சிக்ஸ் க்ரோர் டே ஃபோரில் சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோர் டே ஃபைவ்ல நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் டே சிக்ஸில் சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் க்ரோர் டே செவனில் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் டே எயிட்டில் நைன் பாயிண்ட் செவன் க்ரோர் டே நைனில் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் டே டென் ஃபிஃப்டீன் க்ரோர் டே லெவன் ஃபிஃப்டீன் க்ரோர் டே டுவெல் ஃபோர் க்ரோர் டே தேர்ட்டீன் ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபைவ் க்ரோர் டே ஃபோர்டீன் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் க்ரோர் அண்ட் லாஸ்ட்டு ஃபிஃப்டீன்த் டேவான நேற்று 2.5 பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் வைடா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் பாயிண்ட் ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு இதுவே ப்ரொடக்ஷன் டீன் அனௌன்ஸ் பண்ணபடி பார்த்தோம்னா ஃபோர் டேஸில் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் கலெக்ட் பண்ணி தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அந்த கலெக்ஷன்லேருந்து ஃபிஃப்த் டேலேருந்து இப்போ 15 டே வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மூவி இது வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் க்ரோர் இதுவே வார் டூ மூவி டே எயிட்டி சிக்ஸ் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு அண்ட் டே டூவில் எயிட்டி டூ டே த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் डे फोर थर्टी सिक्स क्रोर डे फ पॉइंट वन क्रोर डे थर्टीन पॉइंट फाइव क्रोर डे सेवन एट पॉइंट नाइन क्रोर डे एट सिक्स पॉइंट टू फाइव क्रोर डे नाइन सिक्स क्रोर डे टेन नाइन क्रोर डे लेवन नाइन पॉइंट सेवन क्रोर एंड डे ट्वल टू पॉइंट सिक्स क्रोर डे थर्टीन थ्री पॉइंट फाइव क्रोर डे फोर्टीन த்ரீ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் அண்ட் ஃபிஃப்டீன் டே வான நேற்று இந்த மூவி ஒன் பாயிண்ட் எயிட் க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபிஃப்டீன் டேஸில் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி செவன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு கூலி அண்ட் வார் டூ இந்த ரெண்டு மூவியோட பட்ஜெட்டும் பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் வார் டூ மூவி த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி செவன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா இப்போ பார்த்தோம் பட் வார் பார்ட் ஒன் மூவி ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது பார்ட் ஒன்னை விட பார்ட் டூ கம்மியாக தான் கலெக்ட் பண்ணியிருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா இப்போ அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இருக்கிறது கூலி ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் செகண்டு குட் பேர்ட் அக்லி டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட் குரோர் தேர்டு ட்ராகன் ஒன் ஃபிஃப்டி குரோர் ஃபோர்த்து விடாமூர்ச்சி ஒன் ஃபார்ட்டி டூ குரோர் ஃபிஃப்த்து குபேரா ஒன் தேர்ட்டி செவன் குரோர் இதுவே இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது டூ பாயிண்ட் ஓ செகண்ட் ஜெய்லர் தேர்ட் லியோ ஃபோர்த்து இப்போ கூலி இருக்குது அண்ட் ஃபிஃப்த்து பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் இதுவே தமிழ்நாட்டில் மட்டும் அதிகம் கலெக்ட் பண்ண டாப் டென் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது லியோ டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஒன் குரோர் ரெண்டாவது பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ க்ரோர் தேர்டு தி கோட் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி க்ரோர் ஃபோர்த்து ஜெய்லர் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நைன் க்ரோர் ஃபிஃப்த்து விக்ரம் ஒன் எயிட்டி ஒன் க்ரோர் சிக்ஸ்த்து அமரன் ஒன் சிக்ஸ்டி ஒன் க்ரோர் செவன்த்து குட் குட்பர்ட் அக்லி ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் க்ரோர் எயித்து பிகில் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர் நைன்த்து வாரிசு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் க்ரோர் டென்த்து மாஸ்டர் ஒன் ஃபார்ட்டி டூ க்ரோர் கூலி மூவி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒன் தேர்ட்டி நைன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு தமிழ்நாடு ஹையஸ்ட் கிராஸிங் அண்ட் ஆல் டைம் ஹையஸ்ட் கிராசிங் இந்த ரெண்டுமே எதுக்காக ஸ்க்ரீன்ஷாட்டே போட்டிருக்கேன்னா ஒரு சிலர் நான் மாற்றி சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க அதுக்காக தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் விக்கிபீடியாவோட அஃபிஷியல் பேஜ்லேருந்து எடுத்தது ஸோ நான் எதையும் கம்மியாகவும் சொல்லலை மாற்றியும் சொல்லலை நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ரெண்டு ரெண்டுமையும் ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்போ எவ்வளோ கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத ஸோ வீடியோ இதோடு முடிச்சிக்கலாம் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ களை கொடுத்துருங்க மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க அண்டல் தென் பை ஃப்ரம் ஜாக்